போட்டித் தேர்வுகள் அப்படின்னாலே ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதுக்கு நம்ம நிறைய பயிற்சிகள் எடுக்கணும், ரொம்ப நாள் உட்கார்ந்து அதுக்காக படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியும். இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான ஒரு தேர்வு அப்படின்னா இந்தியால யூபிஎஸ்சியை தான் சொல்லுவாங்க. அதுவும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மாதிரியான கேட்டகரியில இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸுக்காக வைக்கக்கூடிய தேர்வு. அதுல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கு பேர் இந்தியால எழுதினாலுமே அதுல வெறும் ஆயிரக்கணக்குல தான் பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட இந்த யூபிஎஸ்சி தேர்வுல கடந்த காலங்கள்ல நிறைய குளறுபடிகள் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கடந்த மே 25ஆம் தேதி யூபிஎஸ்சியினுடைய முதல்நிலை தேர்வு நடைபெறுது. ஆனா மே 24ஆம் தேதியே குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு குஜராத்தி செய்தித்தாள்ல வினாத்தாள் கசிஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தி ஒண்ணு வெளியாகுது. அதுவும் 30,000 ரூபாய்க்கு யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வினுடைய வினாத்தாள் விற்பனைக்கு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வெளியிடுறாங்க. இது அந்த நேரத்துல மிகப்பெரிய பேசுபொருளா மாறுது. அதற்கு பிறகு குஜராத் அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, இது ஒரு பொய் தகவல் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. அதற்கு பிறகு தேர்வு முடிஞ்சு கடந்த ஜூன் 11ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகுது. இந்த இடத்துலதான் மிகப்பெரிய அதிர்ச்சி ஒண்ணு நமக்கு காத்திருக்கு. ஏன் அப்படின்னா, கடந்த 2024ஆம் ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வை 13 லட்சம் பேர் எழுதுனாங்க மொத்த இந்தியாவிலேயே. ஆனா 25,000 பேர் தான் அதுல தேர்வு பெற்றாங்க. ஆனா குஜராத்ல மட்டும் இந்த முதல்நிலை தேர்வுல 300 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கடந்த ஆண்டு குஜராத்ல வெறும் 25 பேர் தான் இந்த முதல்நிலை தேர்வுல தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. 25 எங்க இருக்கு, 300 எங்க இருக்கு? இவ்வளவு ஒரு இடைவேளை வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பேசுபொருளாகுது. மற்ற தேர்வாளர்கள் தங்களுடைய விடைத்தாளை பார்க்கணும் அப்படின்னு ஆர்டிஐ மூலியமா கேக்குறாங்க. ஆனா தேர்வாணையம் அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருது. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, முதல்நிலை தேர்வு முடிஞ்சு இன்னும் நேர்முக தேர்வு இதெல்லாம் இருக்கு, இது எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகுதான் உங்களுடைய விடைத்தாளை தருவோம், இப்ப தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, தேர்வர்கள் எல்லாரும் சேர்ந்து ஜூன் 28ஆம் தேதி தில்லியில போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனா இந்த போராட்டத்தை Modi ஆதரவு மீடியாக்கள் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அதற்கு பிறகு வயர் ஊடகம் தான் இது குறித்த ஒரு புலனாய்வு விசாரணை நடத்தி இந்த செய்தியவே வெளியில கொண்டு வந்தாங்க. அந்த போராட்டத்துல தேர்வர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே நமக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியை கொடுத்தாலும் தேர்வாணையத்தின் மீதான சந்தேகத்தை நமக்கு வலுவா எழுப்பக்கூடிய வகையில தான் இருக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, இந்த தேர்வு முடிவுகள்ல ஒரே வரிசை எண்ல 3 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை அவங்க சொல்றாங்க. அதுவும் 3 பேருமே ஒரே தேர்வு மையத்துல ஒரே வரிசையில அமர்ந்தவங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம சில கேள்விகளுக்கு குழப்பம் அடையக்கூடிய வகையில பதில் இருந்துச்சு. அந்த 3 பதில்கள்லையுமே எந்த பதிலுக்கு அவங்க அவங்களுடைய வசதிக்கு சரின்னு போடுறாங்களோ அதுக்கேத்த மாதிரியான மதிப்பெண்கள் வழங்கப்படுற மாதிரியான வகையில தான் அந்த கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கொடுக்கப்படக்கூடிய ஆன்சர் கீழேயே 3 கேள்விகளுக்கான பதில் தவறா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க கொடுக்கக்கூடிய இந்த ஆன்சர் கீ அப்படிங்கிறது எல்லா தேர்வுகளுமே முடிஞ்சு தேர்வு முடிவுகள்லாம் வந்ததற்கு பிறகுதான் இவங்க இதை கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல நம்ம ஏதாவது வழக்கு போட்டா கூட அந்த வழக்கு நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் தேர்வர்கள் வலுவா முன் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தங்களுடைய விடைத்தாள்களை கேட்டா கூட அவங்க தரமாட்டேங்கிறாங்க.
இது எந்த வகையில நியாயமா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம பொதுவாகவே பொது தேர்வா இருந்தா கூட மாணவர்களினுடைய விடைத்தாள்களை தர்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான். அப்படிதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சட்டத்திலையும் இருக்கு. அப்படி இருக்கும்போது தேர்வர்கள் அவங்களுடைய விடைத்தாள்களை கேட்கும்போது கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தேர்வாணையம் சொல்லுது அப்படின்னா இதுல இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்புது. இப்ப இது குறித்து வழக்கு போட்டா கூட இந்த வழக்குக்கான தீர்ப்பு வர்றதுக்குள்ள எத்தனையோ பேரு தேர்வு முடிவுகள் வந்து நேர்முக தேர்வு முடிஞ்சு அதிகாரிகளாகவே ஆயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால இருக்கக்கூடிய எத்தனையோ லட்சக்கணக்கான மாணவர்கள் இப்ப டிகிரி படிச்சுட்டு இருக்கிறவங்க கூட படிச்சு முடிச்சதுக்கு பிறகு அரசு தேர்வுகளுக்கு தான் தயாராகணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே குறிக்கோளோட இருக்காங்க. நிறைய பேரு தங்களுடைய வேலையை விட்டுட்டு, ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு கூட இந்த அரசு தேர்வுகளுக்காக தயாராகிறாங்க. எத்தனையோ லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டி ஒரு பயிற்சி மையத்துல சேர்ந்து அதுக்கப்புறம் பயிற்சி தேர்வுக்காக முழுக்க முழுக்க தயாராகக்கூடிய மாணவர்களும் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மாணவர்களினுடைய நேரம், பணம், உழைப்பு இது எல்லாத்தையுமே வீணடிக்கிற மாதிரி இவ்வளோ ஒரு யூபிஎஸ்சி மாதிரியான பெரிய தேர்வுல குளறுபடி நடக்கிறது, மோசடி நடக்கிறது அப்படிங்கிறத நிச்சயமா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த குளறுபடிகள் எல்லாம் சரி செஞ்சு தேர்வாணையத்தினுடைய நம்பகத்தன்மையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான் தேர்வர்களினுடைய ஒரே ஒரு கோரிக்கையா இருக்கு. ஏற்கனவே சமீபத்துல நடந்த நீட் தேர்வுலேயே பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல அதிக அளவுல மோசடி நடந்ததை நம்ம பார்த்தோம். ஏன் ஆள்மாறாட்டம் கூட நடந்ததை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா தான் இப்ப யூபிஎஸ்சி தேர்வுலயே இவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு. இந்த முறைகேடு ஏற்கனவே வெளியில வந்தப்பவே குஜராத் அரசாங்கம் இது பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி மூடி மறைச்சிருச்சு. ஆனா இப்ப இது இந்தியா முழுக்க வெட்ட வெளிச்சமா அம்பலமாயிருக்கு. இதுக்கு மேலேயும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அதற்கான விளைவுகளை ஒன்றிய அரசாங்கம் நிச்சயமா சந்திச்சேதான் ஆகும்.